எனவே குடும்பத்துக்காக செலவழிப்பது என்பது நாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நபி அவங்க சொன்னாங்க, தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்த ஒரு தீனார். இன்னும் சொன்னார்கள், தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபீ இத்கி ரகபா, ஒரு அடிமையை உரிமையிடுவதற்காக நீ செலவு செய்த தீனார். வதீனாருன் அன்ஃபக்தஹு லிமிஸ்கீன், ஒரு மிஸ்கீனுக்காக நீ செலவு செய்த ஒரு தர்மம். பிறகு சொல்கிறார்கள், தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபி அஹ்லிக், உன் குடும்பத்துக்காக நீ செலவு செய்த ஒரு தீனார். இதிலெல்லாம் எது சிறந்தது தெரியுமா? சொன்னாங்க, தீனாருன் அன்ஃபக்தஹு ஃபி அஹ்லிக், உன் குடும்பத்துக்கு நீ செலவழித்த செலவழிப்புன்னு சொன்னாங்க. இப்போ சிலர்கள் பார்த்தீங்கன்னா தர்மம் செய்கிறதுல அவர் பெரிய வல்லவர், ஆனால் பொண்டாட்டி புள்ள குட்டியை பார்க்குறதுல கஞ்சத்தனம். இந்த தர்மம் என்ன பெரிய செலவழிக்க போகுது? தர்மத்தில் சிறந்த தர்மம் எது? நீங்கள் உங்கள் குடும்பத்தவர்களுக்கு செலவு செய்வது. உண்மையில் சகோதரர்களே, மார்க்கத்தில் நிறைய விஷயங்களில் அந்த மார்க்க விவகாரம் என்னான்னு தெரியாமல் நிறைய பேர் பிழை விடுறதை நாங்கள் பார்க்குறோம்.